அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் NadiKarthi. காலையில் நம்ம வால்பாறையில் 7:30 மணிக்கு நம்மளுடைய பயணத்தை தொடங்கி இப்போ 10:45க்கு Athirappally/VazhachalWater Falls பார்க்கறதுக்காக வந்து இறங்கியிருக்கோம். இங்கிருந்து நம்ம என்ட்ரி டிக்கெட் எடுத்துகிட்டு தான் உள்ளே போகணும். அதுக்கு ஒரு ஆளுக்கு எவ்வளோ, வேறு என்னெல்லாம் பார்க்கலாம் அப்படிங்கிறதையும், இங்கே நாங்கள் எவ்வளோ நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம், தென்னிந்தியாவின் நயகரான்னு சொல்லக்கூடிய இந்த இடம் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். நாங்கள் டிக்கெட் எடுத்துட்டோம். ஒரு ஆளுக்கு டிக்கெட் ஃபேர் வந்து 60 ரூபா. டிக்கெட் கவுண்டருக்கு பக்கத்துலேயே நம்ம உள்ளே நுழையிறதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னாக்கா கிளாக் ரூம் இருந்தது. அங்கே எங்களோட பேக்கை வச்சுட்டு வந்துட்டோம். ஒரு பேகுக்கு 10 ருபீஸ் வாங்குறாங்க. உள்ளே நுழைஞ்சோடனவே நம்ம ஃபால்ஸை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பகுதியெலாம் பார்த்திங்கன்னா நிறைய குரங்குகள்லாம் இருக்குது. நம்ம எடுத்துகிட்டு வர பேக்கை வந்து சேஃபாக வச்சுக்கணும். இப்போ நம்ம முதல்ல நமக்கு எதிர்புறத்தில் தெரியக்கூடிய இந்த ஆறு வந்து ஓடக்கூடிய அழகை ரசிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம கீழ் நோக்கி உள்ள பகுதியை போவோம். இங்கெல்லாம் படிக்கட்டு கிடையாது. நம்ம வந்து இறங்கும் பொழுது ரொம்பவே சேஃபாக இருக்கணும். மழை நேரத்தில் இந்த இடம்லாம் வந்து ரொம்பவே ஈரம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. இன்றைக்கி வந்து வெயிலும் இல்லை, மழையும் இல்லை. பார்க்க கிளைமேட் ரொம்ப சூப்பராக இருந்ததுன்னே சொல்லலாம். சுற்றிலும் அடர்ந்த வனப்பகுதியில் நம்ம இப்போ நீர் ஓடக்கூடிய அந்த அழகை ரசிச்சிட்ருக்கோம். மேற்கு நோக்கி பாயக்கூடிய சாலக்குடி ஆறு தான் வாழச்சல் பகுதியிலிருந்து Athirappallyன்ற பகுதியை நோக்கி வந்துகிட்ருக்கு. இந்த இடத்துல வந்து இன்றைக்கி தண்ணி ரொம்ப அதிகமாக போகுது. இது மழை அதிகமாக பெஞ்சுதுன்னா நாம் நிற்கக்கூடிய இந்த இடத்துல எல்லாமே தண்ணி அதிகமாக வரும்னு சொல்லியிருந்தாங்க. எவ்வளோ சத்தம், இன்னும் சத்தத்தோட தண்ணி மேலேருந்து கீழே விழறதை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. நாங்கள் லாஸ்ட் மந்த் செப்டம்பர் மாதம் தான் போயிருந்தோம். அந்த ஆஃப் சீசனாக இருந்தாலும் அன்னைக்கு ஹாலிடேன்றதுனால கூட்டம் அதிகமாக இருக்கிறத பார்க்க முடிஞ்சுது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் இந்த 3 மாதமும் சீசன் டைமு. நம்ம செப்டம்பரில் போயிருந்தோம். அதுவும் மான்சூன் டைம்ன்றதுனால தண்ணியினுடைய ஓட்டம் வந்து ரொம்பவே அதிகமாக இருந்தது.
மரியாதை.
ஃபால்ஸு கிட்டக்க நெருங்கி வந்துக்கிட்டே இருக்கிறோம். நமக்கு எதிர்புறத்தில் வரவங்களாம் பார்த்திங்கன்னா நனைஞ்சிட்டு வராங்க. மழையெல்லாம் பெய்யல, அந்த தண்ணி மேலிருந்து கீழே விழும்பொழுது அப்படியே அந்த சாரல் வந்து மழையில் நனையிற மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. நீங்களும் என்னோட சேர்ந்து என்ஜாய் பண்ணுவாங்க. கமலஹாசன் நடித்த புன்னகை மன்னன் படம் இந்த இடத்துல தான் எடுத்திருப்பாங்க. அதனால இந்த அருவிக்கு வந்து புன்னகை மன்னன் அருவி அப்படின்னு சொல்லி இன்னொரு பேரும் இருக்குது. இப்போ ரீசெண்டாக எல்லாருக்குமே ரொம்பவே தெரிஞ்ச பாகுபலி திரைப்படமும் இங்கே தான் எடுத்திருப்பாங்க. என்னோடய கேமராவும் சேர்ந்து நனைஞ்சிருச்சு. அந்த லென்ஸை தொடச்சிட்டு திரும்ப வீடியோ எடுத்துகிட்டு நல்லாவே என்ஜாய் பண்ணியிருந்தேன். என்னுடைய பக்கெட் லிஸ்ட்டில் இந்த இடம் ரொம்ப நாளாக இருந்துக்கிட்டே இருந்தது. இன்றைக்கி தான் அது ஃபுல்ஃபில் ஆனதில் எனக்கு ரொம்பவே மகிழ்ச்சி. இந்த இடத்துலலாம் கொஞ்சம் கூட வெயிலே தெரியல. இந்த நீர் மேலிருந்து கீழே விழுறது 25 மீட்ரு, அதாவது 82 அடி உயரத்துலேருந்து இந்த தண்ணி கீழே விழுறதை பார்க்கவே அவ்வளோ அழகாக இருந்தது. நாங்கள் அந்த இடத்த பார்த்து ரசிச்சுட்டு இப்போ நம்ம மேலேறி வந்துட்டுருக்கோம். நாம் இங்கே கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வாழச்சல் வாட்டர் ஃபால்ஸ் தான் போக போகிறோம். Athirappally ஃபால்ஸ்லேருந்து வாழச்சல் ஃபால்ஸ் வந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. அதுக்கு நம்ம சாலக்குடியிலேருந்து வந்த KSRTC பஸ்ஸில் தான் ட்ராவல் பண்ண போகிறோம். இந்தியாவின் நயகரா, தென்னிந்தியாவின் நயகரா அப்படின்னு சொல்லி அழைக்கக்கூடிய இந்த Athirappally ஃபால்ஸில் நம்ம ஒரு 1.5 மணி நேரத்துக்கு மேலே டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கோம். டைம் போனதே தெரியல. நாம் இப்போ வாழச்சல் ஃபால்ஸுக்கு போகும்பொழுது மதியம் 1:15 ஆகுது. இந்த நேரத்தில் இந்த இடம் எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது பாருங்கள்.
கேரளா மாநிலத்தில் கம்பீரமாக மிகப்பெரிய அழகான நீர்வீழ்ச்சியாக இருக்கக்கூடிய Athirappally/VazhachalWater Fallsஐயும் Vazhachal Water Fallsனுடைய விவரங்களை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறது பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்க்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இதே கேரளா மாநிலத்தில் நான் ஏற்கனவே குற்றாலம் போயிருந்தப்ப பாலருவியினுடைய விவரங்களையும் மூணாறு போயிருந்தப்ப லக்கம் ஃபால்ஸினுடைய விவரங்களையும் ஷேர் பண்ணியிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பாருங்கள். இந்த இடத்தையும் நாங்கள் சுற்றி பார்த்துட்டு இங்கேருந்து நாங்கள் கிளம்ப ஆரம்பிச்சிட்டோம். காலையில் நம்ம வந்தோம் இல்லையா, அந்த பஸ்ஸு வால்பாறையிலேருந்து சாலக்குடிக்கு போயிட்டு சாலக்குடியிலேருந்து இந்த இடத்துக்கு 2:40க்கு வந்த உடனே நாம் இங்கிருந்து அதே பஸ்ஸில் வால்பாறைக்கு பயணத்தை தொடங்க ஆரம்பிச்சிட்டோம். அந்த சமயத்தில் இந்த இடங்கள்லாம் பார்க்க எப்படி இருந்தது அப்படிங்கிறத தொடர்ந்து அடுத்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். இதை மாதிரி தொடர்ச்சியான வீடியோ பார்க்குறதுக்கு மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ஆனில் வச்சுக்கிங்க. அப்போ தான் நான் அடுத்தது போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும்.
நாளைக்கு நாங்கள் வால்பாறையில் இன்னும் பார்க்க வேண்டிய சில முக்கியமான ஒரு அழகான இடங்கள்லாம் இருக்குது. நாங்கள் எத்தனை மணிக்கு கிளம்பி எந்த பஸ்ஸில் எவ்வளோ நேரம் ட்ராவல் பண்ணுறோம் அப்படிங்கிற எல்லா தகவலுமே அடுத்தடுத்த வீடியோவை நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நீங்கள் அந்த வீடியோவை பாருங்கள். அப்போ தான் நான் சொன்னது உங்களுக்கு உண்மைன்னு தெரியும். இது போன்ற ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான புதிய தகவலுடன் மீண்டும் சந்திப்பது உங்கள் NadiKarthi. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.